அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து ராணியம்மாவுக்கு வந்து பார்சல் அனுப்பிச்சுட்ருக்காங்க ஒரு அக்கா. பேர் எதுவும் சொல்ல வேண்டாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ராணியம்மா பக்கத்து தெருவுக்கு வந்திருக்கோம். அங்கே வந்து சொந்தக்காரங்க வீட்டு வந்து மிளகா காய வச்சிருக்காங்க. வாங்க அவங்கள்ட்ட போய் இது கொடுத்துலாம் நண்பர்களே. பார்சல் இது உள்ள என்ன இருக்குன்னு தெரியல, வாங்க பிரித்து பார்த்துடலாம். அச்சா ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அத்தை வந்து இதால சொந்தக்காரங்க வீட்டில் வந்து மிளகா வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. ஸோ அங்கே வந்து மிளகா காய வச்சிருக்காங்க. இந்த சர்ப்ரைஸ் நம்ம காட்டலாம் வாங்க நண்பர்களே. எம்மாடி என்ன பண்ற?
ஓ, அதான் மிளகாய மோந்து மோந்து பார்த்துட்டு போகுது. செக்கி ஆடுவா இந்த பிள்ளை மோந்து மோந்து பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கு.
ஆ
அதான் செத்தனையே கூட காய வைக்க முடியல. அதான் மோந்து பார்த்துக்கிட்டே போகுது.
ஆ
அது என்னப்பா அது?
இது பாத்துட்டியா?
அது ஆ ஆ ஆ ஆ ஆ பிரிச்சுதான் பாரா.
உனக்கு சென்னையில இருந்து ஒரு அக்கா கொரியர் அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. இதுல அப்படி என்ன இருக்குன்னு தெரியல, இதை பிரிச்சாதான் தெரியும். சரியா? வா இங்க வா, நல்ல இடமா பாரு. நண்பர்களே, இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து பார்சல் வந்து இப்ப பிரிச்சிடலாம். ஸோ இதுல என்ன இருக்குன்ட்டு நீங்களும் கண்டிப்பா நீங்களும் பாக்குறதுக்கு ஆர்வமா இருப்பீங்க. கண்டிப்பா நம்ம இதுல பிரிச்சுட்டு இதுல என்ன இருக்குன்னு பாத்துலாம் நண்பர்களே. வாங்க.
அதெல்லாம் பார்க்குறாங்கடா.
அப்படி என்ன இருக்குன்னு தெரியல. இதுல வேணா ஏதோ ஒண்ணு இருக்கு. ஆனா ஏமா சிம்பா வண்டியில வண்டியில சிம்மா வா சிம்பாதாவா?
அப்பா,
ஒண்ணு இல்ல, உனக்கு வேறு புடவை கொடுத்து அனுப்பிச்சுட்டு இருக்காங்க. இந்த உக்காரு, இங்க பொறுத்த உனக்கு தெம்பு ஏத்துறதுக்கு பூஸ்ட். அத்தை வந்து பாத்தீங்கன்னா முதுகெலும்புல இருந்து நெஞ்செலும்பு எல்லாமே தெரியுதுன்ட்டு அத்தைக்கு பூஸ்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றிக்கா. நீங்க எங்க இருந்தா நல்லா இருக்கணும். இதை டேஸ்ட் பார்க்கலாம். நல்லா வாடையா இருக்குக்கா. அவங்க வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தேன்.
நீங்கள் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம்.
அது அமுச்சு விட்டா பேர் எதுவுமே போடலை. ஸோ அந்த அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட்ல வந்து எல்லாருமே அந்த அக்கா வந்து வாழ்த்துங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.